பாருங்க. பனம் இது புட்டுகள் அவைக்கு பனங்கள் களியெல்லாம் போத்தில் வர்ற சோரங்களை பாருங்கள்.
பனங்கருப்பட்டி.
பனங்கட்டி பாருங்கள். 20 பைசா. என்ன விலை?
450 ரூபாய். தனி வெங்காயத்தால் செஞ்சு. இது தாமரை கிழங்கால செஞ்ச வடகம்.
தாமரை.
தாமரை கிழங்கு.
ஓ.
ஆலா செஞ்ச வடகம் 450 ரூபாய்.
450.
இது நல்ல வயிற்று கூட. இது வாழைத்தண்டு வடகம்.
என்ன விலை?
வாழைத்தண்டால செஞ்ச வடகம் 450. இது 20 பீஸ் இருக்கு. இது அதே மாதிரி எண்ணெய் வைத்து
பொரிக்கணுமா இல்லை பச்சை சாப்பிட்றா?
இல்லை, பொரிச்சு சாப்பிடுறது. இது வாழைப்பூ வடகம். வாழையின் பூவை எடுத்து அது வடகம். சுண்டங்காய்.
சுண்டங்க.
சுண்டங்காய் வத்தல் காயிட்டு சுண்டங்காய் வத்தல்.
புதிய என்ன மாதிரி சாப்பிட்றது இது?
இது சும்மா எண்ணெய் அழுத்து பரட்டி சாப்பிடுவோம்.
பொரிச்சு.
பொரிச்சு சாப்பிடுவோம். அது பாவக்காய் வத்தல். பாவக்காய் காயிட்டு வத்தல். பாவக்காய் வத்தல்.
இது
இது வந்து பனங்களி, அன்னாசியும் கரும்புச்சாறு மூணு விட்டு ஜூஸ்.
என்ன மாதிரி இப்படி குடிக்கிறா இல்லாட்டி என்ன மாதிரி?
நார்மலா.
என்ன விலை அது?
500 ரூபா வரும். இது பனங்களி ஜூஸ். ஜூஸ்.
ஆ ஆ
இதை பண்ணால் தண்ணி இட்டு சுகர் சீனி போட்டு கொஞ்சம் கார்டியல் மாதிரி தண்ணி இட்டு கலக்கி ஜூஸ் மாதிரி குடிக்கலாம்.
குடிக்கலாமா?
ஓ.
என்ன விலை?
500.
உதா.
500 கிராம்.
என்ன விலை?
3000.
3000 ரூபா.
இதே போல் சிறுதும் இருக்கு, 1200.
என்ன சாமான்?
அதுலேயே சிறிது 1200.
சின்னண்ணா. என்று போட் போட்டு இருக்கிறாங்க பாருங்க சகோதரங்களே. சகோதரங்களை பாருங்க பாருங்க, புல்லு புல்லு மிச்ச வீடியோ இருக்கிறது. சகோதரங்களை பாருங்க. இது சாருங்க ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் பாருங்க, ஐஸ்கிரீம் வகைகள் சகோதரங்களை ஐஸ்கிரீம் பாருங்க, ஐஸ்கிரீம் வகைகளை பாருங்க. இது புரட்சி சாரங்கள், புரட்சிக்குள்ள இருக்கும் பொருட்களை பாருங்க. இதுவும் புரட்சி புரட்சிக்குள்ள இருக்கும் இருக்கும் பொருட்களை பாருங்க சோழங்களே, பாருங்க. இது நூடுல்ஸ் வகைகள், மாப்பட்டிகள், உங்கள் சூடா பொருட்கள். இது வந்து மா ஐட்டங்கள், பொருள் சோயா மாக்கள், இது தூள் பேக்கெட்டுகள், சோயா மிக்ஸிகள். இது வந்து தூள் பேக்கெட்டுகள், சீரகம், கோப்பி தூள்கள், வீடு, அப்பளங்கள். வணக்கம், சோமா இருக்கிறீங்களா? கீழே பரங்கடி குட்டானுகள், ஜாயங்கள், முட்டை வகைகள், இந்த சோஸ் ஐட்டங்கள், கீழே சூடாக்கள், தண்ணி போத்தல்கள், இதெல்லாம் கீழே இங்கே தண்ணி சூடா போத்தல்கள், தும்பு தடிகள், வாட்டாக்கள், உப்பு பாக்கெட்டுகள், அரிசிகள், இது சீனியா சுகர் சீனி இருக்கு, மற்ற சீனி இருக்கு. இது மா பாக்கெட்டுகள், இது அரிசி வகைகள். ஒடியல் மாக்கள், ரின்சோ வகைகள், ரின்சோக்கள், சவுக்காரங்கள். இது ஜாக்கெட்டுகள், தொழிலாளிகள் போடுற ஜாக்கெட்டுகள். அண்ணா, என்ன விலை என்ன ஜாக்கெட்டுகள்? 3800ஆ? ஷூக்கள், கடலில் போகிற ஷூக்கள் 9600, 360.
கடலாளிகளுக்கு ஏற்ற சாமான்கள் எல்லாம் இருக்குது. தொழிலாளி மாருக்கு ஏற்ற சாமான் எல்லாம் இருக்குது. ஜாக்கெட்டுகள், ஷூக்கள், கண்ணாடிகள், சகல ஐட்டம் இருக்குது இந்த கடையில். லைட் ஐட்டங்கள், டோர்ச் லைட், கடை தொழிலாளர்களுக்கு இதான நெத்திக்கு போடுற டோர்ச் ஐட்டங்கள், கண்ணாடி, சுழி மீனுகள் சுழி ஓடி மூடி அட்டையை பொறுக்கிறாங்க. கண்ணாடிகள், சகல சகல ஐட்டம் இருக்குது. அண்ணன் கடையை நான் எங்கேன்னு உங்களுக்கு முகவரியை தாரேன். இந்த கடைக்கு வந்து வேண்டிக் கொள்ளுங்க. அன்னையோட 100% வீதம் விலக்களிவில் அண்ணன் போட்டு தருவார். நீங்கள் வேண்டிக் கொண்டீங்களா சரி. சம்பவ வகைகள், மிக்சர்கள், இறால் பொரியல், மிக்சர் ஐட்டங்கள், இறால் பொரியல், நெய் போத்தல்கள், தேன் போத்தல்கள், சிக்கனல்கள், பல்லு திருற பிரஷுகள், பவுடர் டின்னுகள், சகல ஐட்டமும் அண்ணன் கடையில் இருக்குது. நீங்கள் வந்து என்னென்ன சாமான் வேணும்னு வேண்டிக் கொள்ளுங்கள், வேண்டலாம். பென்சில்கள், பேனைகள் எல்லாம் இருக்குது. சீப்பு இருக்குது, பேர்ஸுகள் இருக்குது. அண்ணா, இது என்ன? இதுவும் ஜாக்கெட்டானே?
ஜாக்கெட்டில் நான் வீடு சின்ன.
ஆ?
வீடு போல கேம்பிங் செய்கிறதுக்கு.
கூடு, கேம்பிங் செய்கிற கூடு எல்லாமே. என்ன விலை இது?
12,200.
12,200. அந்த சின்ன வீடு மாதிரி, டென்ட் மாதிரி அமைக்கலாம். இதுக்குள்ள இருக்கிற 12,200ஆம்.
இல்லை, பெருசு வந்து.
பெருசும் இருக்குது, சின்னனும் இருக்கா?
ரெண்டு பேர், எட்டு பேர், 12 பேர். இந்த மாதிரி ஒரு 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 சைஸில் இருக்கு.
இருக்கலாமா? ஆ. என்ன சாமான்?
இது சீனி அண்ணா, கருப்பு. ப்ரௌன் சீனி.
இப்போ புரோன் சீனி, சுவர் சீனி இது. இது என்ன? இது என்ன?
இது பனங்களி அண்ணா.
இப்போ பனங்களி, பனம், இது புட்டுகள், அதுக்கு பனங்களியெல்லாம் போத்தில் வர்ற சோரங்கள் வேறுங்க.
பனங்கருப்பட்டி.
பனம்
பனங்கருப்பட்டி.
பனம் கற்கண்டு இது.
பனங்கருப்பட்டி.
பனங்கட்டி, பனங்கட்டி, பனங்கட்டி பாருங்க. இது ஒடியல், ஒடியல் இது.
புழுக்கொடிகள். பிஸ்கெட் ஐட்டங்கள். குடைகள், மழை காலம் வந்து எனக்கு குடையும் அண்ணன் கடையில் மேலே பண்ணலாம். குடும்ப குடை இருக்குது, சின்ன குடை இருக்குது, பெரிய குடை இருக்குது, எல்லா குடைகளும் இருக்குது. கண்டோஸ் ஐட்டங்கள் என்னென்ன என்னென்ன விதமான கண்டோஸ் வேணுமோ வேண்டலாம். நீங்கள் இங்கே வந்தால் மலிவான விலையை வேண்டலாம். வெளிநாட்டில் இருக்கும் கண்டோஸும் பண்ணலாம், உள்நாட்டு கண்டோஸும் பண்ணலாம். சகல விதமான ஐட்டங்கள் முழுக்களும் இந்த கடையில் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னால் வேண்டலாம் மக்களே. வடகங்கள் மற்றது எது?
இந்த கோவாங்காய் வடகம், கோவாங்காய் வடகம் பாருங்க.
கோவங்காய் வடகமா? என்னங்க?
இந்த சீனி சுகர் ஆளுக்கு.
ஓ, நல்லதா?
அது பிரண்டை வடகம். இது உடம்பு வலிகள், மூட்டு வாதங்கள் அதுகளுக்கு.
நல்லதா?
ஓ, பிரண்டை வடகம். அது வெங்காயம்.
என்னென்ன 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 விலைன்னு சொல்லுங்க ஐயா.
வெங்காய வடகம், வெங்காய வடகம் 450 ரூபா.
எத்தனை இருக்குங்களா என்னய்யா?
20 பீஸ்.
20 பீஸா? என்ன விலை?
450 ரூபா. தனி வெங்காயத்தால். இது தாமரை கிழங்கால செஞ்ச வடகம்.
தாமரை?
தாமரை கிழங்கு.
ஓ.
ஆலா செஞ்ச வடகம் 450 ரூபா.
450.
நல்ல வச்சு இது வாழைத்தண்டு வடகம்.
ஆ, என்ன விலை?
வாழைத்தண்டால செஞ்ச வடகம் 450. இது 20 பீஸ். இதுவும் அதே மாதிரி எண்ணெய் வைத்து
பொரிக்கணுமா இல்லை பச்சை சாப்பிட்றா?
பொரிச்சு சாப்பிடுறது.
ஆ.
இது வாழைப்பூ வடகம். வாழையின் பூ எடுத்து அது வடகம். இது 350 ரூபா.
எது?
இது வாழைப்பூ வடகம்.
ஆ.
இது வேப்பம்பூ வடகம். வேப்பம் பூ எடுத்து பூவால செஞ்ச வடகம் தான் இது.
ஆ, வேப்பம்பூ.
வயிற்று கோளாறுகள், உடம்பு வலி.
ஆ, போயிடுமா?
ஆ. இது மூலிகை வடகம். சகல மூலிகையும் செஞ்சு 450 ரூபா.
போட்டு செய்தா? ஆ.
இது மற்றது கோவாங்காய் வத்தல். கோவாங்காய் காய எடுத்து அதில் ஈரத்தன்மை எடுத்து காய வச்சிருக்கிறது தான் கோவாங்காய் வத்தல்.
ஓ.
கோவாங்காய் வத்தல். அது வந்து பாவக்காய் வத்தல், பாவக்காய் வடகம். இது 450 ரூபா பாவக்காய் வடகம்.
ஆ.
மற்ற வந்து சுண்டங்காய்.
சுண்டங்காய். ஆ.
சுண்டங்காய் வத்தல், காய எடுத்து சுண்டங்காய் வத்தல்.
புதிய இன்னொரு சாப்பிட்றது இது?
இது சும்மா எண்ணெய் அழைத்து பெரட்டி சாப்பிடுவோம்.
பொரிச்சு.
பொரிச்சு சாப்பிடுவோம்.
ஆ.
பாவக்காய் வத்தல். பாவக்காய் காய இட்டு வத்தல்.
ஆ.
பாவக்காய் வத்தல்.
வேறு ஒன்றும் இல்லையா?
மற்றது பொடிகள் இருக்காங்க.
என்ன பொடி?
சுக்கு பொடி இருக்கு, சுக்கு கோப்பி, சுக்கு கோப்பி, குப்பைமேனி, முடக்கத்தான், ஆவாரம் பூ.
எல்லா ஐட்டம் முழுக்களும் இருக்கு நான் கடையில்.
நீரிழிவு நோய்க்கு சம்பந்தமா, நீரிழிவு சம்பந்தமானது நன்னாரி கோப்பி இருக்கு, வாழைத்தண்டு ரசப்பொடி இருக்கு, செம்பருத்தி பூ இருக்கு, மூலிகை கோப்பி, பிரண்டை பொடி, மல்லிகை கோப்பி, நாவல் கோப்பி, ஆவாரம் பூ, முடக்கத்தான், குப்பை மேனி, சுக்கு கோப்பி, எல்லா விதமான இது வந்து ஆயுர்வேத சார்ந்த ரத்தம் சம்பந்தமான நோய்களுக்கு, மற்ற எல்லா சம்பந்தமான நோய்களுக்கு, எல்லா விதமான மூட்டுவாதம், இடுப்பு வலி, தலைவலி, கோளாறுகள், சகல மூஞ்சில சின்ன கருப்பு மார்க்கெல்லாம் வரும் தானே.
ஆ. ஆயுர்வேதம். ஆ. ஓ.
இந்த குளியல் பொடி இது எடுத்து சும்மா தண்ணியில் இட்டு குழைச்சி போட்டு சும்மா ஒரு 10 நிமிஷம் போட்டு திரும்ப ஸ்க்ரப் பண்ணி எடுத்தா சும்மா அந்த கருப்பு டாட், கருப்பு இதெல்லாம் எல்லாம் போயிடும்.
ஆ. போயிடுமா?
அது வல்லாரை பொடி, வல்லாரை கறிகள் வச்சு போட்டு வல்லாரையில் ஒரு கரண்டி இதில் எடுத்து போட்டால் அதில் இதில் உள்ள அந்த நியூட்ரிஷன் முழுக்கள் வந்துடும். வல்லாரை பெருசாக வாங்கி சமைக்கிறதுக்குரிய அவசியமே இல்லை.
ஓ.
இதே ஒரு ஸ்பூன் எடுத்து கிள்ளி போட்டு இதில் போட்டால் அதே போல் தான் முருங்கை பொடி. முருங்கை காய்களை வெட்டிட்டு சமைக்க டைம் எடுக்கும் தானே.
ஓ.
இது ஒரு ஸ்பூன் எடுத்து கறிகளுக்கோ பருப்பு போயிட்டுக்கோ அதோட.
என்ன விலை வருது?
இது வல்லாரை பொடினா 50 கிராம் 300 ரூபா வரும்.
300.
சகல சாமானும் இருக்கு.
ஆ.
நம்ம பிஎஸ்எஸ் ப்ராடக்ட் நல்லெண்ணெய்.
ஆ.
2000 வருமானா கண்ணாடி போத்தல், சிங்கா போத்தல் இருக்குது.
ஆ.
இதே போல் பிளாஸ்டிக் போத்தலும் இருக்கு.
என்ன விலை பிளாஸ்டிக் போத்தல்?
பிளாஸ்டிக் போத்தல் 1500 ரூபா.
1500.
2000. பிளாஸ்டிக் போத்தலுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
ஆ, என்ன விலை வித்தியாசம்?
பிளாஸ்டிக்ல உள்ள சாதம் கிளாஸ்ல பல நாளா பாவிக்கலாம்.
என்னங்க ஐயா?
கிளாஸ் போட்டில் இருக்கிற சாமான் கூடுதல் நாட்கள் வைக்கலாம்.
ஓ. ஓ.
பிளாஸ்டிக்ல இருக்கிற இதுல உள்ள நல்ல பதார்த்தம் பிளாஸ்டிக் உறிஞ்சி எடுத்துரும்.
உறிஞ்சி எடுத்துரும். ஓ, அது
கிளாஸ் பாட்டில் இருக்கிறனால கூடுதல் நாளாக வைக்கலாம். கூடுதலாக காசு
பிளாஸ்டிக் இந்த போத்தல்.
மற்ற ஜூஸ் இது வந்து பனங்களி, அன்னாசி, கரும்பு சாறு மூணு விட்டு ஜூஸ்.
என்ன ஜூஸ் இது? என்ன மாதிரி இப்படி குடிக்கிறா இல்லாட்டி என்ன மாதிரி?
நார்மலா.
என்ன விலை வருது?
500 ரூபா வரும். இது பனங்களி ஜூஸ் வந்து. இதெல்லாம் நம்மளோட சொந்த ஃபேக்டரியில் அடிக்கிறது.
இங்கே?
பனங்களி ஜூஸ்.
இங்கே அடிக்கிறோம்.
சும்மா சைடு கடை பையனை அந்த அன்னாசி சாறும்.
ஆ, உங்க என்ன விலை வருது?
இது 150 ரூபா. இது பனங்களி ஜாம் 800 ரூபா வரும். தனி பனங்களியால் ஜூஸ்.
ஆ ஆ.
இதை வேணா தண்ணி இட்டு சுகர் சீனி போட்டு கொஞ்சம் கார்டியல் மாதிரி தண்ணி இட்டு கலக்கி ஜூஸ் மாதிரி குடிக்கலாம்.
குடிக்கலாமா?
ஓ.
என்ன விலை வருது?
இது 800 ரூபா.
800
பனங்களி ஜூஸ். பனங்களி, இது ஒடியல்மா.
ஆ. புழுக்கொடிகளா?
இது ஒடியல்மா.
ஆ.
கூழுக்கு காய்க்கலாம். இது
புட்டுகளுக்கு களிகளுக்கு.
பானி பராட்டை.
பெனாடு என்ன விலை?
பன்னெண்டு 450 ரூபா. 200 கிராம்.
ஆ.
இது வந்து பானி பராட்டை. இது பானுங்க, பிரெட்டு, அது சாப்பிடலாம், ரொட்டிகள்.
பானுங்களுக்கு இது எனக்கு.
பானி பராட்டை.
மற்றெல்லாம் மாவு ஐட்டம் அது.
ஆ ஆ.
தேன் இருக்கு, சுத்தமான காட்டு தேன்.
காட்டு தேன் என்ன விலை காட்டு தேன்?
காட்டு தேன்னா இது 6000 வரும்.
ஆ.
ஒரு கிலோ.
எத்தனை லிட்டர்? ஒரு போத்தல ஒரு லிட்டரா?
ஒரு லிட்டரில் ஒரு கிலோ, ஒரு லிட்டர், ஒரு கிலோ.
என்ன விலை ஆகுது?
6000. காட்டு தேனும் இருக்கு, நாவல் தேனும் இருக்கு.
ஆ, நாவல் தேன் என்ன விலை?
நாவல் தேனும் அதே விலை தான், ஒரு கிலோ.
6000மா?
சின்னது இருக்கான்னா 500.
புதா?
500 கிராம்.
என்ன விலை?
3000.
3000மா?
இதே போல் சிறுதும் இருக்கு, 1200.
என்ன சாமான்?
அதுலேயும் சிறிது 1200.
சின்னண்ணா.
மற்ற எல்லா சாமானும் இருக்கு. வல்லாரை தூள் இருக்கு, துளசி தூள் இருக்கு, காளான் தூள் இருக்கு, வேப்பம்பூ தூள் இருக்கு, வேப்பம்பூ பவுடர் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, எண்ணெய் இருக்கு.
ஆ.
எல்லாம் ஒரு ஒரு கரைகள் போட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து கரைகள் போட்டு அதோட
வேறது பாருங்க. ரோட்டால சுழிபுரத்துக்கு வார பாதையில் இருக்கு, பாதையில் இருக்கு. மாத்திரம் மலிவாக சகல சகல சாமானையும் பெற்றுச் செல்லலாம் சோறாங்களே. நீங்கள் வாங்க, வந்தோ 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 இந்த அன்னையிடம் மலிவா வேண்டி செல்லுங்க. புழுக்கோடியிலே இருந்து சகல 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 ஐட்டங்கள் முழுக்கள் முழு சாமானும் இருக்கு சோறங்களே, வந்து வேண்டுங்க. ஆஞ்சநேயர் சிலைக்கு பாருங்க சோறங்க, முன்னுக்கு ஆஞ்சநேயர் சிலை சில இருக்கு. இதுக்குள்ள மாதங்கள் மாத ரோட்டால வந்து காரைநகர் ரோடுக்கு வரும்பொழுது சாராங்களே இந்த போட் பலகை அடிச்சிருக்கு பாருங்க. இந்த போட் பலகை அடித்ததுக்கு அடித்த கடையங்க சோறங்களே. வந்தீங்கன்னா மலிவா நீங்கள் வண்டி செல்வீங்க. ஓகே, இத்துடன் வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன் சோறாங்களே. ஓகே, பாய். என்னுடைய கருத்துகளுக்கு நீங்கள் சப்ரைஸ் பண்ணியோ என்னையோ நீங்கள் மேலும் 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 கூட்டு மனம் உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.